Welcome to my channel. மல்லியை இந்த மாதிரி காடு மாதிரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக மல்லி வளர்க்கலாம். இது மாட்டோட எருமண்ணுங்க. அதில் இருக்கிற கல் மண்ணையெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதில் உடச்ச மல்லியை கலந்துக்கலாம். கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கிறேங்க. இப்போ மண்கலவை நான் ஏற்கனவே 3 டப்பாவில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வீடியோக்காக ஒரே ஒரு டப்பா மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு கம்பியோ குச்சியோ எடுத்து இந்த மாதிரி செஞ்சு விட்டுக்கலாம். இப்போது நம்ம கலந்து வச்சுருக்கிற மல்லியை அதில் தூவி விட்டுக்கலாங்க. இதை மல்லி வந்து ஒவ்வொருத்தர் ஊற வைப்பாங்க. அந்த மாதிரி ஊற வைக்கணுன்ட்டு இல்லை, அப்போவே கூட நீங்கள் ரெடி பண்ணி இந்த மாதிரி விதைக்கலாம். எல்லாம் விதைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக செம்மண்ணை மேலே தூவி விட்டு தண்ணி தெளித்து விட்டுடலாங்க. அது மேலே ஒரு நியூஸ் பேப்பரையும் போட்டு தண்ணி தெளித்து வெயில் படாத இடமா பார்த்து எடுத்து வச்சிடலாங்க. ரொம்ப வெயிலும் இருக்கக்கூடாது, ரொம்ப நிழலும் இருக்கக்கூடாது. எடுத்து வச்சுட்டு இது 3வது நாள் மல்லி வளர்ந்ததுங்க. இது 5வது நாள். 7 நாளில் பாருங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.